இப்ப அடுத்ததா பாத்தீங்கன்னா ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த புத்தாண்டு அப்படின்றது எப்படி சார் இருக்கும்?
இது எப்படின்னா, ஒரு ராசிக்கு சூப்பராக பலன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ராசிக்கெல்லாம் சேர்த்து இவர் வாங்கிட்டார் போல் இருக்குங்கிற மாதிரி ரெண்டாவது ராசி கொஞ்சம் குறைவாக இருக்கும்.
ம்.
இப்போ இதில் என்னன்னா, வருஷம் பிறக்கிற போதே சனீஸ்வர பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கிறார். பதினோராம் இடத்தில் சனி இருப்பது என்பது சிறப்பு. அப்போ மேசத்தில் பிறந்தவர்களுக்கு கூட, ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு கூட கண்டிப்பாக இவங்களுக்கு உத்தியோகத்திலேயோ வருமானத்திலேயோ அல்லது செய்கின்ற தொழில்கள் சொந்த தொழில்கள்லையோ பெரிய ஒரு இடர்பாடுகளோ லாப குறைபாடுகளோ நட்டங்களோ பிரச்சனைகளோ பெரிய தாக்கங்களோ கொடுக்காது.
ம்.
பயப்பட வேண்டியதில்லை. ஆனால் இவங்ககிட்ட ஒரு பிரேக் இல்லாத ஒரு மனநிலை உருவாகும். ஏன்னா சனியின் பார்வை என்பது ரிஷபத்தை பார்க்கறதுனால அவசரம், எதை எடுத்தாலும் அவசரம், கோபம், தாபம், டென்ஷன், யாரையாவது குற்றம் சொல்லி குறை சொல்லி அந்த இடத்துல பேரெடுக்கணுங்கிற ஒரு ஆசை, இப்படிப்பட்ட தகாத விஷயங்கள் மனசுக்குள் ஏறுகிற காரணத்தால் வரக்கூடிய துன்பங்கள், இதை இவங்க அனுபவிக்க போறாங்கன்னு அர்த்தம்.
ம். ம். ம்.
இருந்தாலும் சொல்றேன், நான் முதலே சொன்ன மாதிரி பொருளாதார சிறப்பு என்பது ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கும் உண்டு. ஏனென்றால் வருடம் பிறக்கின்ற போதே ராசிக்கு ரெண்டாம் இடத்துல தான் குரு இருக்கிறார்.
ம்.
அவர் எட்டாம் இடத்தை தான் பார்த்துட்டு இருக்கிறார். அதுபோல பத்தாம் இடத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார். பத்தாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது பதவிகளிலே முன்னேற்றம். அப்போ இது வரைக்கும் எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல, நான் விரும்பியபடி வேலை வாய்ப்பு கிடைக்கல, நான் என்னத்தை உழைச்சேன் சம்பாதிச்சேன் இப்படின்னு அவங்கவங்க பண்ண தொழில்களில் அவங்களுக்கே இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு மன திருப்தியற்ற நிலைகள் மாறி கண்டிப்பாக இப்போ பரவாயில்லப்பா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் எனக்கு ஒரு மாதிரியாக நல்லா தான் இருக்குது இப்படி என்று பொருளாதாரத்தில் செய்கின்ற தொழிலில் உத்தியோகத்தில் வளர்ச்சி பெறுகின்ற வாய்ப்புகள் இவங்களுக்கு உண்டு.
ஆனா ஒரு விஷயம் சொல்லுவாங்கல்ல சார், சனியினுடைய பார்வையும் குருவினுடைய அமர்வும் வந்து கொஞ்சம் ஆபத்தானது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
உண்மை.
இப்போ ஆஹ் பாதி, அதாவது ஜூன் மாசத்துக்கு அப்புறமா குரு பெயர்ச்சி ஆரம்பிக்குது அப்படின்றப்போ இவங்களுக்கு முதல் மூணு மாசமும் கொஞ்சம் கடுமையா தான் இருக்கு. அந்த குரு பெயர்ச்சிக்காக கொஞ்சம் நல்லா இருக்குமா, இல்ல ரெண்டுமே உங்களுக்கு அடிச்சிருமா சார்?
இல்லை, எப்போதுமே நீங்கள் சொன்ன முதல் பாயிண்ட் என்னென்னா, சனி பகவான் பார்க்கின்ற இடத்தை கெடுப்பார், குரு பகவான் இருக்கின்ற இடத்தை கெடுப்பார்.
ம்.
சுபகிரகங்கள் இருக்கின்ற இடத்தை கெடுக்கும், பார்க்கின்ற பார்வைகளில் வலிமை பெற்று யோகங்கள் கிடைக்கும். அதனால தான் குரு பத்தாம் இடத்தை பார்க்குறாருன்னு சொல்லி அந்த குரு அந்த குருவுக்கு உண்டான தொழில் பணம்லாம் சொன்னேன்.
ம்.
இப்போ சனி வந்து ராசியை பார்க்குறாரு, அதனால தான் நான் சொன்னேன் மண்டகணம் வந்து இவங்களுக்கு கொஞ்சம் மனசு பெசகுன்னு சொன்னேன். சனி வந்து ஜென்மத்தை பார்க்குறாருல்ல, அப்போ ராசி என்பது தலை தானே, தலை என்பது தானே உங்களோட யோசனை. அப்போ இந்த யோசனைகளிலே பிழைகள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் வரும். இப்போ குரு பெயர்ச்சி ஆனதுக்கு ஒரு கேள்வி கேட்குறீங்க. இப்போ குரு பெயர்ச்சி ஆகிற போது அவர் ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு போகிறார். மூன்றாம் இடத்திலிருந்து கொண்டு அவர் ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். இப்போ மூன்றாம் இடத்துக்கு போன உடனேயே மகரத்தை பார்ப்பார். மகரம் என்பது ராசிக்கு ஒன்பதாம் இடம். அப்போ ஒன்பதாம் இடம் வலிமை பெற்று போகும். இப்போ ஒன்பதாம் இடம் வலிமை பெறுகிற போது மூன்றாம் இடம் அடிபடுது. அப்போ மூன்றாம் இடம் அடிபடுதுன்னா என்ன நடக்கும்னு கேட்டால் முயற்சிகள் இல்லாமலே யோகங்கள் கிடைக்கும். மூன்றாம் இடம் உழைப்பு.
அதாவது தைரிய வீரிய பராக்கிரம உங்களை பாக்கியம்னு சொல்லுவோம். அப்போ அந்த மூன்றாம் இடத்தில் குரு அமருகின்ற காரணத்தால் இவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை பார்க்கணும்னு நினைச்சாங்களோ அதில் சும்மா அப்படியே மேலோட்டமாக யாரும் கண்டுக்கலப்பா, நான் பாட்டில் செஞ்சு வச்சுட்டு வந்துட்டேன் இப்படி சொல்லுகிற அளவுக்கு வேலை நடக்கும். ஆனால் அதில் அதுலேயும் அந்த முதலாளி ஒத்துக்கிட்டு கை நிறைய காசு கொடுத்துருவார். இப்படிப்பட்ட அமைப்புகள் எல்லாம் அதில் வந்துடும். எப்போதுமே குரு பார்க்க கோடி புண்ணியம்னா அல்லது கோடி பாவங்கள் நிவர்த்தின்னா, அப்போ இந்த குருவின் பார்வை ஒன்பதாம் இடத்தை படுகின்ற காரணத்தால் பெற்றோர்கள் முன்னோர்கள் செய்த பாவங்களுக்கெல்லாம் இந்த பிள்ளை இந்த நேரத்தில் கர்மம் செய்து கழித்து விடும். குரு பார்க்க கோடி பாவ நிவர்த்தி. அப்போ ஒன்பதாம் இடம் என்பது கர்மஸ்தானம், பத்து கர்மஸ்தானம், ஒன்பது தர்மஸ்தானம். அப்போ முன்னோர்கள் செய்த தீவனைகளுக்கெல்லாம், இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், யாரோ ஒரு அப்பா நிறைய கடனை வாங்கி வச்சுட்டு போயிட்டாரு, பையன் கட்டி முடிப்பான். யாரோ ஒரு அப்பா ஒரு போலீஸு கோர்ட்டுன்னு அலைஞ்சாரு, சிக்கல் பிக்கல் இருந்தது, இந்த பையன் தலையிட்டு அதை தீர்த்து வச்சான். யாரோ ஒரு அப்பாவுக்கு அம்மாவுக்கு உடல்நல குறைபாடுகள் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க, சரியான மருத்துவத்தை கூட்டு கொண்டு நோயை தீர்த்து வச்சான். இப்படிங்கிற பாவ நிவர்த்திகள் எல்லாம் இந்த ரிஷபத்தில் பிறந்த பிள்ளைகள் செய்யும். அதே போல் அந்த ரெண்டாம் இடத்துல குரு இருக்கான்னு சொன்னோம் இல்லையா, அவர் அங்கிருந்து கொண்டு ஆறாம் இடத்தை பார்க்கின்றார். இந்த ஆறாம் இடத்தை பார்ப்பது இந்த இடத்துல இளைஞர்களுக்கு நான் சொல்ல வேண்டிய தகவல், கொஞ்சம் கவனமாக செயல்படணும். ஆசைப்பட்டு இருக்கிற வேலையை விட்டுட்டு தொழில் தொடங்க போகிறேன்ட்டு வந்துடக்கூடாது. நீ தொழில் தொடங்க ஆசைப்படுறீங்களா, அந்த வேலையும் விட வேண்டாம். அதே நேரத்தில் ஈவினிங் வந்து நாலு மணி நேரம் உட்காந்து கஷ்டப்பட்டு பதினோரு மணி வரைக்கும் வேலை பார்த்துட்டு வீட்டுக்கு போய் சொந்த தொழிலும் பண்ணிக்கும். இப்படி இருப்பதை இழந்து புதியதை பிடிப்பதற்கு முயற்சிகள் அப்படிங்கிறது இதில் இருக்கக்கூடாது, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆக இப்படி இந்த ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு இன்னும் கூட ஒன்று சொல்லணும்னா, குடும்ப வாழ்க்கை, இந்த உட்குடும்ப வாழ்க்கைன்னு சொல்லுகிற கணவன் மனைவி குடும்ப விஷயங்கள் இருக்கு பாருங்க, ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்லிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா ரெண்டுல குரு, இந்த ரெண்டாம் இடம் என்பது வாக்கு. அப்போ ரெண்டாம் இடம் என்பது குடும்பம். குடும்பத்தில் வாக்கின் காரணமாக துயரங்கள். அப்போ ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்லிக்கிறது, தேவையில்லாத பேசிக்கிறது, பெரிய பெரிய லெவலில் சில குடும்பங்களில் சண்டை போட்டால் அசிங்கமாக இருக்கும். அவங்க அம்மா அப்பாவையெல்லாம் இழுத்து வச்சு சண்டை போடுவாங்க. இது அவசியம் இல்லாத வேலையாக இருக்கும். ரெண்டு பேருக்குமே தெரியும் இது தப்புன்ட்டு, ஆனால் ரெண்டு பேரும் விடாமல் வாக்குவாதம் பண்ணுவாங்க. இப்படிப்பட்ட நிலவரங்கள் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இதில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டால், இளம் பிள்ளைகள் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஏன்னா ராசிக்கு ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஆறாம் இடம் என்பது ரணம், ரோகம், சத்துரு. இந்த சின்ன வயசில் சளி தொல்லைகள், உடல்நல பாதகங்கள், படிக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மறந்து போகுது, இல்லை டீச்சர்கிட்ட அடி வாங்கிட்டு இருக்கிறேன், மண்டையில் ஏற மாட்டேங்குது, இப்படி இருந்த பிள்ளைகள் கூட இப்பொழுது கொஞ்சம் விளக்கமாக வெளியில் வரும். அப்போ பள்ளியில் கல்வியில் கொஞ்சம் முன்னேற்றங்கள் ஏற்படுகிற வாய்ப்பு ரிஷபத்தில் பிறந்தவங்களுக்கு வந்துடும். பொதுவாக பொதுவாக ரிஷபத்தில் பிறந்தவங்க இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கடனை கட்டுவாங்க, புதிய கடன் வாங்குவாங்க, கடன் வாங்கி வீடு வாங்குவாங்க. இப்படிப்பட்ட வாய்ப்புகள். அதே மாதிரி கொஞ்சம் நகை நட்டு வாங்குறது, இல்லை ஏதாவது ஒரு கமிட்மெண்ட்டில் போய் உள்ளே நுழையிறது, இப்படிப்பட்ட ஒரு பொறுப்பான விஷயங்களை ரொம்ப பொறுப்புள்ள மனிதர்களாக வாழுகிற வருடமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பார்க்கலாம்.
ம். நிச்சயமா. ரிஷபராசி அன்பர்களுக்கு நூற்றுக்கு இத்தனை மதிப்பெண் அப்படின்னா எவ்வளவு சார் கொடுக்கலாம்?
ஒரு எழுபது மதிப்பெண் கொடுக்கலாம். இவர்கள் போக வேண்டிய வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வல்லப விநாயகர்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அவரை போய் காலையில் போய் முதலாளாக கதவை திறக்கிற போதே போய் முன்னாடி நின்றணும். போய் நல்ல ஒரு தரிசனம் பண்ணி மண்டையில் கொட்டிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த அகந்தை ஒழியும். இந்த ரிஷபத்தில் பிறந்தவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் யாராவது ரெண்டு பேர் எனக்கு நல்லாவே இல்லை சார், நான் இப்படியெல்லாம் ஆகி போயிட்டேன் சார்னு சொன்னால் அகந்தையினால் அவர்கள் கஷ்டப்பட்டார்கள் என்று தான் பொருள். அந்த அகந்தை அழியணும்னா வல்லப விநாயகரை இறுக பிடிச்சிக்கணும், மனசார வேண்டணும், கடமைக்கு போகக்கூடாது, ஈடுபாடோடு போகணும். போயிட்டு வந்தால் பிரச்சனை தீரும்.